ஆண்டவரும் அருமை இரட்சகருமா இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் ஆச்சரியமான நாமத்தில் தினமும் கர்த்தருடைய சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவனுடைய பிள்ளைகளை வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். இந்த நாளிலும் கூட கர்த்தர் உங்களுக்கு தீர்க்கமாய் சொல்கிற ஒரு வார்த்தை, கர்த்தரால் வரும். நீங்கள் எதை நம்பிக்கொண்டிருக்கிறீங்க? எதற்காக ஜெபம் பண்ணி கொண்டிருக்கிறீங்க? எதற்காக நடக்குமா என்று சொல்லி எதிர்பார்ப்போடு கூட இருக்கிறீங்க? இன்னைக்கு ஆண்டவர் சொல்கிறார், நம்மளுக்கு ஜெயம் மேற்கிலிருந்தும் கிழக்கிலிருந்தும் வராது, பரத்திலிருந்தே என்ன செய்யும், வரும் என்பதை நீங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். நீதிமொழிகள் பதினாறாம் அதிகாரம் முப்பத்தி மூன்றாவது வசனத்தில் இவ்வாறாக பார்க்க முடிகிறது, சீட்டு மடியிலே போடப்படும், காரிய சித்தையோ கர்த்தராலே வரும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நம்முடைய வாழ்க்கையில் தேவ சித்தத்தை அறிந்து கொள்வதற்கு இன்றைக்கு அநேகர் எவ்வளவுலாமோ பிரயாசப்பட்டு, ஆனால் தேவ சித்தத்தை அறியாதபடிக்கு மனம் போன போக்கில் வாழ்ந்து கொண்டிருக்கிறீங்க. உங்களுடைய வாழ்க்கையில் என் வாழ்க்கையில் ஏன் இப்படி தோல்வி என்று நீங்கள் நினைக்கிறீங்க? நன்றாக வேதத்தில் பாருங்க, காரிய சித்தையோ கர்த்தரால் வரும், காரியம் கைகூடுவது அவரால் தான் வரும் என்கிற நம்பிக்கை நமக்கு என்ன செய்ய வேண்டும், இருக்க வேண்டும். நீங்கள் முயற்சி எடுத்து உங்களுடைய வாழ்க்கையில் நடக்காமல் இருக்கலாம், நீங்கள் திட்டம் பண்ணி உங்களுடைய வாழ்க்கையில் கை கூடாமல் இருக்கலாம். ஆனால் பரலோகம் ஒரு காரியத்தை திட்டம் பண்ணும் என்றால் அந்த திட்டத்திற்கு சித்தத்திற்கு உங்களை ஒப்பு கொடுப்பீர்கள் என்று சொன்னால் அவர் உங்களுக்காக வழிகளை திறக்க அவர் ஆயத்தம் உள்ளவராய் இருக்கிறார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இன்னைக்கு தேவ சித்தத்தை எப்படி அறியலாம் என்று சொன்னால், அநேகர் சீட்டு போடுகிற முறைமையை இன்னைக்கும் கை கொண்டு கொண்டிருக்கிறார்கள். என்ன செய்கிறார்கள்? ஒரு வீட்டை வா வாங்குவதற்கு, இல்லை ஒரு வீட்டை கட்டுவதற்கு, இல்லைன்னா பிள்ளைகளுடைய படிப்புக்கு, பிள்ளைகளுடைய திருமண காரியம் எதிர்காலத்திற்கு என்ன செய்கிறது, சீட்டு போடுகிற பழக்கம் பழைய ஏற்பாட்டில் போட்டார்கள் அல்லவா? யோசுவா நாட்களில் பனிரெண்டு கோத்திரத்திற்கு சீட்டு போட்டு தானே பகிர்ந்து கொண்டான் என்று சொல்லி சீட்டு போடுகிற காரியத்தை இன்றைக்கும் செய்கிறார்கள். பழைய ஏற்பாட்டு நாட்களில் ஆவியானவர் ஒரு குறிப்பிட்ட காரியத்திற்காக தான், அதுவும் என்ன செய்யணும், ஆசாரியர்கள் மேலே, தீர்க்கதரிசிகள் மேலே, இவர்கள் மேலே தான், ராஜாக்கள் மேலே, இவர்கள் மேலே தான் ஆவியானவர் இருப்பார். ஆனால் இந்த பூ இந்த கடைசி நாட்களில் மாம்சமான யாவர் மேலும் ஆவியானவர் ஊற்றப்பட்டிருக்கிறார். அப்போஸ்தலர் ஒன்றாம் அதிகாரத்தில் நீங்கள் பார்ப்பீங்கன்னா, யூதாஸ் காரியத்துடைய இடத்திற்கு சீட்டு போட்டு மத்தியாவை தெரிந்து கொண்டார்கள். ஆனால் சீட்டு போட்டதில் மத்தியாவுடைய பேர் வந்ததே தவிர மத்தியாவுடைய ஊழியம் பிரபல்யமாக இருந்ததை பார்க்க முடியல. அதுக்கு பிறகு அவன் என்ன ஊழியம் செஞ்சானே தெரியல. ஆனால் ஆவியானவர் மத்தியாவை தெரிந்து கொள்ளவில்லை, ஆவியானவர் பவுலை தெரிந்து கொண்டார். அவன் ஊழியத்தில் தான் பிரபலமாக என்ன செய்யப்பட்டது, பேசப்பட்டது. பதினான்கு நிருபத்தை எழுதியிருக்கிறான். இன்னும் சொல்ல வேண்டும் என்றால் அநேக சபைகளை என்ன செய்திருக்கிறான், ஸ்தாபித்திருக்கிறான். பவுலையும் பர்னபாவையும் நான் நியமித்த ஊழியத்திற்காக ஆவியானவரே வேறுபரித்தார். அப்படி என்றால் தேவ சித்தத்தை நீங்கள் புரிந்து கொள்வதற்கு ஆவியானவர் உங்களுக்கு அற்புதமாய் நடத்துவார். தேவ சமூகத்தில் காத்துருங்க, தேவ சமூகத்தில் அமர்ந்துருங்க. இன்னைக்கு நமக்கு விரும்பின சீட்டு வரலன்னா இன்னொரு முறை போட்டு பார்ப்போமா, இன்னொரு முறை போட்டு பார்ப்போமா? இல்லை இல்லை இல்லை. இன்னைக்கு ஆவியானவர் காலத்தில் வந்துட்டோம். உங்கள் இருதயத்துக்குள்ள ஆவியானவரே பேசுவார். இந்த காரியத்தை செய், இந்த காரியத்தை செய்யாதே, இந்த காரியத்தை நீங்கள் செய்வதற்கு உள்ளத்துக்குள்ள ஒரு பெரிய சமாதானம் வருதா, அதுதான் தேவ சித்தம். உங்கள் உள்ளத்துக்குள்ள ஒரு சமாதானம் இல்லாதபடிக்கு ஏதோ ஒரு இரிட்டேட்டிங்காகவே இருக்கிறதா, இது தேவ சித்தம் அல்ல. தேவ சித்தம்னா சமாதானத்துக்கு எதுவாக இருக்கும். தேவ சித்தம்னா நமக்கு நமக்காக எல்லா காரியத்தையும் ஆவியானவரே திறந்து தருவார். அது சந்தோஷமாய் நம்முடைய இருதயத்தில் உணர முடியும். நன்றாய் விளங்கிக் கொள்ளுங்க. இதை தான் என்ன செய்யணும், சங்கீதம் நூற்றி இருபத்தி ஏழாம் சங்கீதம் ஒன்றாவது வசனத்தில், கர்த்தர் வீட்டை கட்டாராகில் கர்த்தருடைய பிரயாசமெல்லாம் விருதா. நம்ம என்னதான் முயற்சி எடுத்து, நீங்கள் என்னதான் பிரயாசப்பட்டு எவ்வளவுதான் ஆசீர்வாதத்தை பார்க்கலாம்னு நினச்சானா, அவர் கட்டணும் எல்லாவற்றையும், அவர் காரியத்தை கைகூடி வர பண்ணணும், அவர் செய்யணும். நம்ம பிரயாசம்லாம் அன்னைக்கு விருதாவாக இருக்குன்னு தான் ஆண்டவர் பேசுகிறார். காரணம் என்னது தெரியுமா? நீங்கள் உங்களுடைய சுயத்தில் எல்லாத்தையும் செஞ்சுக்கிட்டு இருக்கிறீங்க. காரியம் கைகூட மாட்டேங்குது, எல்லாமே ஃபெயிலியராக இருக்குது, எல்லாமே நடக்காதபடி இருக்குது. இன்றைக்கி அவருக்கு ஒப்பு கொடுங்க, ஆவியானவருக்கு விட்டு கொடுங்க. ஆவியானவர் அற்புதமாய் நடத்துவார். ஜெபிப்போம். சர்வ வல்லமையுள்ள தெய்வமே, அருமை தகப்பனே, இன்றைக்கும் உடைய பிள்ளைகள் கர்த்தரால் வரும் என்று சொன்ன வார்த்தையின்படியே பிள்ளைகளுடைய வாழ்க்கையில எல்லாம் கர்த்தரால் வரட்டும் என்று ஆசீர்வதிக்கிறோம். இயேசு ரட்சக நாமத்தில் பிதாவே, ஆமென். கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. God bless you all.